அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நான் ஆன்மீகம் அப்படின்றது எல்லோரும் மாதிரி போல எத்தனையோ ஆயிரம் சாமியார்கள் இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி போல. காரணம் என்னன்னா, என்னுடைய வாழ்க்கை அமைஞ்சது அப்படி. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு என்னை ஸ்கூலில் சேர்க்குற காலம் அஞ்சு வயசு. அந்த அஞ்சு வயசில் சண்டை வந்துடுச்சு ரெண்டு பேருக்கும். சண்டை வந்ததால் ரெண்டு பேருக்கு பிரிவு வந்தது. இந்த பிரிவில் என்ன பண்ணிட்டார், எங்கள் அப்பா என்னைட்டுன்னு போய் எங்கள் அத்தை வீட்டில் சேர்த்துட்டார். மீதி எங்கள் தம்பிங்க எங்கள் அண்ணனை கூப்பிட்டுன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதனால் எனக்கு படிப்பறிவு இல்லாமல் போயிடுச்சு. இந்த படிப்பறிவு இல்லாமல் போய் இன்னொரு வீட்டில் சாப்பாட்டுக்கு உட்காந்து இருக்கும்போது அந்த வீட்டில் சும்மா சாப்பாடு போட மாட்டாங்க. அப்போ அங்கே உழைக்கணும். அப்போ அந்த உழைப்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த வீட்டில் ஒரு அஞ்சு மாடு இருக்கும். அந்த அஞ்சு மாடை மேய்க்கணும், அரைப்பறக்கணும். இந்த சவுக்கு சவுக்கு மரங்க வளர்த்து கட் பண்ணி போடுவாங்க கட்டைக்கு, அதை ஏற்றின்னு போகணும் வண்டியில். இந்த மாதிரி வேலைகள் செய்யும்போது மன ஓச்சல் அதிகமாகி போச்சு. எல்லாரும் படிக்கிறான், படிக்க வேண்டிய வயசு. ஆனால் நமக்கு படிக்க வாய்ப்பு இல்லை. எல்லாரும் தாய் தகப்பன் சாப்பாடு சம்பாரித்து போடுறோம், நம்ம உழைச்சி சாப்பிட வேண்டியதாகுது அப்படின்ற ஏக்கம். கடவுள் இருக்குதா இல்லையா? கடவுள் இருந்தால் ஒருத்தனை ஏன் தாழ்த்தி வச்சுக்குது, ஒருத்தனை உயர்த்தி வச்சுக்குது, ஒருத்தனை நல்லா வாழ வைக்குது, ஒருத்தனை துன்பப்படுத்துது? அப்போ இது கடவுளினுடைய மாற்றமா, இல்லை கடவுள் கடவுள்னு உலகம் ஏமாத்துதா அப்படின்ற கேள்வி வந்தது. அந்த கேள்வியில் இறங்கி ஆராய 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 எனக்கு கிடைச்ச விடை கடைசியில் அந்த அஞ்சு வயசில் ஆரம்பித்த கேள்வி இருபது வயசில் விடை கிடைச்சது. எந்த துன்பத்துக்கும் கடவுள் காரணம் இல்லை மனிதனுக்கு. ஆனால் மனிதன் படுற துன்பம் அத்தனையுமே அவனே காரணமாகறான்.
ஒவ்வொரு தவறுகளை செய்யும்போது அந்த தவறுக்கு ப ப பனிஷ்மெண்ட்டு தான் இந்த துன்பம் நம்ம மனுஷனுக்கு வருது. அப்போ நான் ஏதோ பாவங்கள் பண்ணியிருக்கிறேன், நன்மை செய்யலை, பாவம் பண்ணியிருக்கிறேன், அதனுடைய விளைவாக இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன் அப்படின்றத அந்த இருபத்தி ரெண்டு வயசில் தெரிஞ்சுக்கினேன். சரி, இருபத்தி ரெண்டு வயசில் தெரிஞ்சுக்கினேன். அப்போ கடவுள் என்ன என்ன அது எப்படி இருக்குது, அதை எப்படி பார்க்கறது அப்படின்னு குருமார்களை தேடி திரிஞ்சேன். அப்படி குருமார்களை தேடி திரியும் போது பொதிகமலையார் பாண்டியன் பேர், அவர் மிலிட்ரியில் இருந்தவர். பொதிகமலையார்னு ஒரு முதல் குரு எனக்கு கிடைச்சார். அவர்கிட்ட சில விஷயங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கினேன். அதுக்கப்புறமா அவர் மறைஞ்சிட்டார், அவர் இல்லாமல் போயிட்டார். தேடி தேடி விட்டுட்டவரை. அதுக்கப்புறமா சரி, எந்த குருவையும் தேடல, என்ன பண்ணுறது, இன்னும் முழுமையான வழி தெரியணுமே நமக்கு, ஒரு பாதி வழி தானே தெரிஞ்சிருக்குது, இன்னும் பாதி தெரியணுமே அப்படின்னு தேடும்போது கணேசசாமின்னு இன்னொரு குரு கிடைச்சார். அந்த கணேசசாமியினுடைய வழியாக இந்த உபதேசங்களை வாங்கினேன். ஆனால் பாண்டியனாக இருந்தாலும் சரி, கணேசசாமியாக இருந்தாலும் உபதேசங்கள் கொடுத்தாங்களே தவிர உலகத்துக்கு எதையும் அவங்க பேச தெரியல, பேச தெரியாமையே விட்டுட்டாங்க. அதனால் அது எடுபடாமையே போயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த ஆசிரமத்திலே நைட்டு பதினோரு மணிக்கு உட்காந்தேன்னா காலையில் நாலு மணி வரைக்கும் பேசுவேன். இந்த மாதிரி பேசும்போது ஒரு ஆச ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் உபதேசம் ஃப்ரீ, காசு கிடையாது, ஃப்ரீ தான் உபதேசம். அப்படி ஃப்ரீயாக உபதேசம் கொடுக்கும்போது வீட்டில் வர ஆளுங்களுக்கு உபதேசம் கொடுக்க முடியல குடும்பத்தில். சரி, ஒரு ஆசிரமம் வேணும் நமக்கு, ஆசிரமம் வந்தால் தான் ஆளுங்க வந்தால் தங்க முடியும், குளிக்க முடியும், கொள்ள முடியும், அப்போ உபதேசங்களை கொடுக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னுட்டு இந்த ஆசிரமத்தை கட்டினேன்.
சார், ஓகே, இப்போ உங்களை பற்றியான சில கேள்விகள் சார். ஸோ உங்களை வந்து எல்லாருமே குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தா சுவாமிகள் நினைக்கிறாங்க. ஸோ உங்களோட உண்மையான பேர் என்ன?
உண்மையான பேரா?
ஆ ஆமாம்.
என் பேரா? எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர். ஏன்னா நான் கண்டதை வாரி தலையில் போட்டுக்கிறவங்க கிடையாது. என் உடம்புல பார்த்தியா ஒரு மணி இருக்குதா, ஒரு காவி இருக்குதா, ஒரு இது இருக்குதா, எதையுமே விரும்பாதோ.
ஆ
ஏன்னா இறைவன் வந்து உன் உடலே விரும்புறதில்லை. அப்புறம் நீ மேலே போட்டுக்கிற வேஷத்தை விரும்ப போகிறான். இந்த வேஷம் போடுறது ஊரை ஏமாத்துறதுக்கு போடுறது, இது உண்மைக்கு போடுறதில்ல. கடவுளுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இந்த தாடி ஏன் விட்டுக்கிறேன், இந்த கொண்டை ஏன் விட்டுக்கிறேன், இதெல்லாம் எந்த இதுவும் காவி கீவி மணி கிணி எதுவும் போடாத, இதெல்லாம் ஏன் விட்டுக்கிறேன்னா, இப்போ இங்கே பௌர்ணமின்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், ஒரு ரெண்டாயிரம் பேர் வருவாங்க. இந்த ரெண்டாயிரம் பேரில் குருன்னு தெரியணும், ஒரு மாற்றம் தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இதை விட்டுக்கிறேனே தவிர இந்த மயிருக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது.
நான் மேலே போடுற வேஷத்துக்கும் கடவுளுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுள் கேட்குறது நல்ல மனசு, சுத்த மனசை கேட்குறான். ஆனால் அந்த மனசை கொடுக்க முடியாத பணத்துக்காக அது கொஞ்சம் இருளாக இருந்தால் கூட அமாவாசை இருள் மாதிரி ஆக்கி வச்சுன்னு சுற்றிங்கிறோம் சாமியார் என்ற பேரில். சாமி யார் கேள்விதான். சாமி தெரியல, சாமி தெரியாததில் சாமி யாருன்னு கேள்வி கேட்டுங்கிறான். முன்சாமி சாமியா, கோவிந்தசாமி சாமியா, கன்சாமி சாமியா, இதுதான்டா சாமின்னு சொல்ல தெரியல. ஏன்னா யா நிறைய குருமார்களுக்கு குரு கிடையாது. ரெண்டு புக்கை வாங்கி வச்சுக்கின்னா அதை படிச்சுட்டு பொழப்பு நடத்தின்னுக்கிறாங்க. அதை மாதிரி பொழைக்கிறதால குரு பாரம்பரியம் இல்லை. இப்போ எங்களுக்கு வந்து அப்படி இல்லை, திருமூலர்லேருந்து பாரம்பரியங்குது. திருமூலர் சொல்கிறார், நந்தியின் அருள் பெற்ற நால்வர்ன்றார். நாங்கள் நாலு பேர் சிவபெருமான்கிட்ட உபதேசம் வாங்கினோண்டான்றார். அது யார் யார்? பதஞ்சலி, வியாக்ரபாதர், சிவமாமுனி, திருமூலர். இந்த நாலு பேரில் இந்த வந்து ரெண்டு பேர் வடநாடு சைடு போயிட்டாங்க, ரெண்டு நா ரெண்டு பேர் இங்கே தங்கிட்டாங்க. இங்கே தங்கும்போது அது ராஜயோகமாக போச்சு, அங்கே தங்கும்போது பதஞ்சலி யோகமாக போச்சு. இப்படி யோகங்கள் பிரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அகஸ்தியர் வந்தால் நிறைய மகான்கள், நிறைய இந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு பாடுபட்டாங்க. ஆனால் மக்கள் அதை எடுத்துக்கல. என்ன பண்ணுறது சொல்லுங்க.
குருவிடம் உபதேசம் வாங்கிய உண்மையான சீடர்களின் நிலை நிகழ்காலத்தில் இருப்பது போல வருங்காலத்தில் இருப்பதில்லை.
ம் ம் ம்
அது குரு தியாகசாமியின் வாயிலாக தெரிவிக்கவும்.
குரு வந்து அவருக்கு அவரோட ஞானத்தை ஒரு கலை மூலியமா ஆத்மார்த்தமாக கொடுக்குறாரு. எப்பா வந்தவங்க யாருன்னே தெரியாது, நல்லவங்களா கெட்டவங்களா, இல்லை இதை பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, நிலைச்சு நிற்பாங்களா, எதுவுமே குருக்கு தெரியாது.
ம்.
ஆனால் தன்னை நம்பி வந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக இறைவன்கிட்ட பிச்சை எடுத்து அந்த சக்தியை உள்வாங்கின்னு அந்த சக்தியை ஒரு தொடுதல் மூலிமா ஆகர்ஷணத்து மூலிமா நமக்குள்ளே இறக்குறாரு.
ம்.
இறக்கி அந்த பாடத்தில் இது எப்படியாவது இந்த பிறவியோட கடைசி பிறவியாக இருக்கட்டும்னு தான் அதை வேண்டிக்கின்னு தான் அந்த பாடமே முதல் பாடம் கொடுக்குறாங்க.
ம்.
அவ்வளோ ஆத்மார்த்தமாக குரு கொடுக்குறாரு. ஆனால் போனவங்க அவ்வளோ ஆத்மார்த்தமாக ஐயா இவங்க வேண்டிக்கணும், குரு வேண்டிக்கிறாரு.
ம்.
தன்னை நம்பி வந்த சீடனுக்காக இறைவன் கிட்ட குரு வேண்டிக்கிறாரு. ஆனால் போன சீடன் ஒரு குருவை நம்பி போயிட்டோம், ஒரு குருவை நம்பி போயிட்டோம். அந்த குரு கிட்ட ஐயா பாடம் வந்து குரு கொடுக்குறாரு, இந்த பாடம் என்னை காப்பாற்றி கரை சேர்க்கணும், குருவோட ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக வரும், நான் தெரிஞ்சோ தெரியாமல் தவறுகள் பண்ணால் கூட இந்த பாடம் என்னை கைவிடாமல் என்னை காப்பாற்றி கரை சேர்க்கணும்னு அதே நேரத்தில் அதே இடத்துல குரு சீடர்கள் வேண்டுகோள் வைக்கணும்.
ம்.
எத்தனை சீடர்கள் வேண்டுகோள் வச்சாங்க?
எவ்வளோ பேர் பாடம் வாங்கினியா?
இல்லை, உண்மையான சீடர்கள் எல்லாமே வச்சிருக்காங்க.
டெய்லி இல்லை வாங்குறப்போ.
இல்லை இல்லை, அப்போ இருக்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி சீடர்கள் யாரும் நினைக்கிறது கிடையாது.
ம்
வாங்கி பழகுனதுக்கு அப்புறமா அவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்போ நினைக்கலாம்ல, அப்போ நினைக்க முடியும்.
அதுதான் ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு பாவடிக்கு வந்துடணும்.
ம் ம்
இந்த பாடம் என்னை கண்டிப்பாக காப்பாற்றும், இந்த ஓடம் இந்த அலைகடல் வாழ்க்கையிலிருந்து இந்த கஷ்டக்கடல் வாழ்க்கையிலிருந்து என்னை காப்பாற்றி ஒரு கரைக்கு எடுத்துன்னு போய் விட்டுடும்.
ம்
இன்பத்திலேருந்து துன்பத்துக்கு போகுது, துன்பத்திலேருந்து இன்பத்துக்கு மாறி மாறி போகுது, கரை சேர முடியல.
ம்
அப்போ இந்த துன்பக்கடல்லேருந்து என்னை கரை சேர்க்கறதுக்கு வந்த தோணியாக குருநாதர் வந்துக்கிறார். இப்போ அவர் கொடுக்குற பாடம் தான் எனக்கு துடுப்பு. நான் குருநாதர்ன்ற படகுல ஏறிட்டேன், ஏறி உக்காஞ்சா சும்மா போயிடுமா அப்படின்னா போகாது. அதில் அவர் கொடுத்த அந்த கலைன்ற பாடத்தை துடுப்பு போடணும்.
ம்
போட்டு போட்டு இந்த துன்பன்ற கடல்லேருந்து இன்பன்ற கரைக்கு நம்ம கரை சேர்றதுக்கான தொடர் முயற்சி பண்ணிக்கினே இருக்கணும்.
ம்
பண்ணிக்கினே இருந்தால் இந்த பாடம் என்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது உங்களை கரை சேர்த்தே தீரும். ஆனால் அந்த வைராகியம் வேணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் எப்படி வந்தாங்கன்னா, அங்கே என்ன இருக்குது, இங்கே என்ன இருக்குது, இங்கே போனால் இதை கற்றுக்கலாம், அங்கே போனால் அதை கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் தான் வராங்க. யாரும் ஆத்மார்த்தமாக இதை அனுபவிக்கணும்னு வர்றது கிடையாது.
ம்
ஆத்மார்த்தமாக வந்தவங்க எல்லாரும் தப்பி கரை சேரவே முடியாது. இன்றைக்கி அவர் குருநாதர் எதுக்காக பாடுபட்டாரோ அந்த இலக்கை ஆத்மார்த்தமாக வந்தவங்க எல்லாரும் அடைவாங்க.
ம்
ஆனால் தெரிஞ்சுக்கலாம், இங்கே எதையாவது பண்ணலாம் அப்படின்னு வந்தவங்க எல்லாரும் எந்த பாடம் வாங்கியிருந்தாலும் அது அவங்கள கரை சேர்க்கவே சேர்க்காது.
ம் ம்
அது எல்லாமே வந்து ஒரு விஷய ஞானம் தான். ராமகிருஷ்ணன் சொல்லுவார், எப்பா நீ விடணும் விடணும்னு ஏதாவது ஆசைப்பட்டேன்னா முதல்ல விஷய ஞானங்களை முதல்ல விட்டுடு. விஷய ஞானம் என்னன்னா அதை தெரிஞ்சுக்கலாம், இதை தெரிஞ்சுக்கலாம், அவங்க என்ன சொல்கிறாங்க இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நீ கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு ஆர்வப்படுற அந்த ஆர்வத்தை முதல்ல விட்டுடு. அதுதான் இறைவனுக்கு நீ செய்யக்கூடிய தர்ப்பணம்.
ம்
அதை முதல்ல விட்டுடுறாப்பா, அதை விட்டுட்டாவே நீ உருப்பட்டுடுவன்றார்.
ம்
அப்போது இங்கே நிறைய பேர் என்னன்னா இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா, இங்கே கற்றுக்கணும் நாலு பாடம் அப்படின்னு நிறைய பேர் போனாங்க.
ம்
நிறைய பேர் போயிட்டு ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ அதெல்லாம் விட்டுட்டும் போயிட்டாங்க. எவ்வளோ வேகத்தில் போனாங்களோ அவ்வளோ வேகத்தில் அதை விட்டுட்டும் போயிட்டாங்க.
ம்
எந்த மாதிரி கூட்டம் இருக்குது சாமி? அப்போது ஆத்மார்த்தமாக அந்த குரு பாடத்தை வாங்கி கரை போனோம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் கரை சேருவாங்க.
ம்
அது அவங்களோட செயலில் தெரிஞ்சிடும், அவங்களோட சொல்லுலையும் தெரிஞ்சிடும். இன்றைக்கி சீடருங்க சொல்கிற மாதிரி குருமார் கூட சொல்கிறது இல்லை சாமி. குருவோட பெருமையை யாராவது ஒரு சீடரை தூக்கத்தில் தட்டி ஏற்றி கேட்டால் கூட குருவோட பேரை சொல்லுவாங்க. ஆனால் குருமார்கள் சொல்லுவாங்களான்னு தெரியாது.
இல்லை, அவங்க தான் வந்து பதவி மோகத்தில் மேலே வந்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் எங்கள் நம்ம குரு நினைக்க முடியும்.
அதுதான் அதுதான் ஆ அப்போ ஆத்மார்த்தமாக யார் இருக்கிறதுன்னா சீடருங்க இருக்காங்க.
ம்
சீடருங்க எல்லாரும் ஆத்மார்த்தமாக இருக்கிறாங்க. அதனால் அவங்கள கரை சேர்க்கிற வேற பொறுப்பும் குருவுக்கிட்ட இருக்குது.
ம்
மற்ற நம்பாதவங்களை போய் ஏன் கரை சேர்க்க போறாரு?
கரெக்ட்.
இறைவனை கூட நீ நம்பினாதான் அங்கே கல்லில் காய்ச்சி வருவார். இந்த தம்பி தான் கேட்டா போல, சாமி உள்ளே வச்சிட்டோம் சாமின்னு.
ம்
நீ உள்ளே இருந்தால் தானே வெளியே பார்க்க முடியும்.
ம்
ஐயாவை சமாதியில் போய் பார்க்கணும்னா முதல்ல உன் மனசில் இருக்கணும் ஐயா. மனசில் ஐயா இல்லாமல் சமாதியில் போய் கும்பிட்டா ஒரு சிலையை தான் கும்பிட்டு வர்றோம், அங்கே ஐயா கும்ப வரமாட்டாராங்க.
ம்
முதல்ல அங்கே வரணும்னு சொன்னால் முதல்ல உன் மனசில் அவருக்கு இடம் கொடுத்து வைக்கணும்.
அது எல்லா சீடர்கள் மனசுலையும் ஐயா இருக்காரு, அது இல்லாமலாம் இல்லை.
ஆ
இருக்கிறது தான் நாங்களும் உங்களை பின்தொடர்ந்து வரோம்.
அதுதான், அதனால தான் இவ்வளோ வேதனை, அதனால தான் நமக்கு இவ்வளோ வேதனை வருது.
ம்
இவ்வளோ வேதனையும் சோதனையும் வர்றது காரணமே.
வேதனைகளும் சாதனை, இதில் வேதனையும் சாதனை ஆக்கிடுவோம்.
கண்டிப்பாக இது எதுவுமே வீணாகாது சாமி.
நான் நாங்கள் எல்லாம் உங்கள் பின்னாடி அணிவகுத்து நிற்போம். ம்
இது எல்லாமே நம்ம ஆசிரமத்துக்கு ஒரு அடித்தளம், ஒரு அஸ்திவாரம்.
ம்
இது காலகாலத்துக்கும் நிலைச்சு நிற்கும்.
இல்லை இல்லை, வருங்கால சந்ததி தான் நம்ம எடுக்கிறதுக்கு முன்முயற்சி செய்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால உங்களுடைய முயற்சிக்கு எங்களுடைய ஈடு கொடுத்து செயல் நடக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த உத்தரவாதம் எங்கள் சர்க்குரு சீடர்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி, கண்டிப்பாக.
அடுத்த கேள்வி சாமி, அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு ஐயாவும் சொல்லுகிறாரு.
ம் ம் ஆமாம்
சூரியன் சந்திரனை பார்க்குறோம், அதே சூரியன் சந்திரன் நமக்குள்ளே எங்கே இருக்குது?
ஆமாம். ரெண்டு மூச்சாகுது சாமி, ரெண்டு மூச்சாகுது.
ம்
ஒரு மூக்கை அடைச்சிடலாம், ஒரு மூக்கில் பஞ்சு வச்சிடலாம், இல்லை துணி கிணி வச்சு இந்த இடது மூக்கை அடைச்சிட்டுன்னு வச்சிங்களேன், ஒரே மூக்கில் தான் போடும் காற்று.
ம் ம்
நமக்குள்ளே சூரியன் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த மூக்கை அடைச்சிட்டு இந்த மூக்குலேயே சுவாசம் போயின்னு வந்துன்னு போயின்னு வந்துருந்ததுன்னா இந்த உடம்பு நெருப்பாக மாறிடும்.
ம்
சரி, இந்த அப்போ விட்டுடலாம். இப்போ நெருப்பாக மாறுது அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரியனோட அந்த சக்தி வலை பிங்கலையில் ஓடுற இந்த மூச்சுக்கு இருக்குது.
ம்
இப்போ நிலவு இருக்குதா அப்படின்னு தெரிஞ்ச என்ன பண்ண, இந்த மூச்சை அடைச்சிரு, இந்த மூச்சிலே ஓட்டம், உடம்பெல்லாம் சில்லுன்னு ஐஸ் மாதிரி ஆகிடும்.
ம்
அப்படின்னா என்ன அர்த்தம்?
சூரியனும் சந்திரன்.
சூரியன் காயுது, நிலவு குளிர வைக்குது, இது ரெண்டுமே இந்த ரெண்டு மூச்சில் இருக்குது.
ம் ம் ம்
அதனால தான் சூடும் குளுத்தியும் மாற்றி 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 குளுமையை மாற்றி மாற்றி வந்து இந்த உடம்பு எப்பவுமே செயல்படுற அளவுக்கு பக்குவமாக இருக்குது.
ம்
இல்லைன்னு சொன்னால் இது எதுக்குமே உதவாத மாயிடும். சூரியனை விட்டு சூரியனை தவிர்த்து சூரியனை சுற்றி வர கோள்களில் பூமியில் மட்டும்தான் உயிர் வாழுது, வேறு எந்த கிரகத்திலையும் இல்லை.
ம்
ஏன்னா இந்த பூமி பந்து மட்டும்தான் சூரியனுக்கு கரெக்டான இடத்துல இருக்குது.
ம்
இது கிட்ட போனாலும் காலி எரிஞ்சிரும், தூரமாக வந்தாலும் ஐஸ் ஆகிடும்.
ம்
அந்த மாதிரி இறைவன் இந்த உடலுக்குள்ள இந்த சூரியகலை சந்திரகலைன்னு மாற்றி மாற்றி வச்சு ஒரே சீராக டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறான்.
ம்
இது அதிகம் போனாலும் இது எரிஞ்சு போடும், ஒன்றும் உதவாது. குளுமையானாலும் ஒன்றுத்துக்குமே உதவாது போயிடும்.
அப்போ சமநிலையில் வச்சிடும்.
அப்போது சூரியனும் சந்திரனும் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் நம்மக்கிட்ட இந்த மூச்சாதான் இருக்குது.
ம்
சூரியன் சந்திரன் மட்டும் ஓணுமானா இது பத்தாது. இது ரெண்டு பேருக்கும் சக்தி கொடுக்குற இடம் ஒன்று இருக்குது, அதுதான் அக்னி கலை.
ம்
அதில் சக்தி இல்லைன்னு சொன்னால் இது ரெண்டுமே வேலை செய்யாது. சூரியன் எரியத்துக்கு சக்தி எங்கேருந்து வருதுன்னா அதுக்குள்ளே இருக்கிற அக்னியிலேருந்து வருது. அது சும்மா கொதிக்கல, உள்ள ஒரு பொருள் நின்றுன்னு அந்த அக்னி ஜுவாலை வெளிப்படுத்தினால்தான் சூரியன் இன்றைக்கும் தக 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 தகன்னு எரிஞ்சுன்னு கிடக்குது.
ம். ம்.
அப்போ அதுக்கு ஒரு மூலம் இருக்கிற மாதிரி இந்த சூரிய கலைக்கும் சந்திர கலைக்கும் இடையில நடுவில் அக்னி கலைன்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த மூச்சை அந்த வழியில் கொண்டு போனால் மட்டும்தான் இந்த சூரியன் சந்திரன் அக்னி முப்பொருளும் மூணும் கொண்டு போய் இங்கே நிறுத்தினால் மட்டும்தான் இது முக்கூடலுன்ற அந்த சங்கமிக்கும்.
ம். ம்.
அப்போ மட்டும்தான் இது வரைக்கும் இறைவனுக்கும் நமக்குமே சம்பந்தம் இல்லாமல் இருந்தோம். அப்படி ஒரு செயல் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கும் நமக்குமே ஒரு ச இணைப்பு ஏற்படும்.
ம்.
அப்போ தான் நாம் இது வரைக்கும் சிந்திக்காத சிந்தனை எப்போ இந்த பொருள் இப்படியே போயின்னு வந்த இந்த பொருள் தடம் மாறி மடம் மாறி அது எங்கே போய் சேரணுமோ அப்போ போய் அங்கே சேர்ந்ததுன்னா மட்டும்தான் நம்மளுடைய சிந்தனையிலே மாற்றம் வரும்.
ம்.
இது வரைக்கும் நம்ம பேசின மாதிரி பேச மாட்டோம், இது வரைக்கும் நம்ம சிந்திச்ச மாதிரி சிந்திக்க மாட்டோம், இது வரைக்கும் செயல்பட்ட மாதிரி செயல்பட மாட்டோம். அதுலேருந்து மாற்றங்கள் வரும். எப்போன்னா இந்த இடத்த போய் நம்ம உணரும் போது மட்டும்தான் எல்லாமே மாறும்.
ம்.
அது வரைக்கும் ஒரு வாழ்க்கை, அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை வேறு, அதுதான் மறுபிறவி.
ம்.
அப்போ இது ரெண்டுத்துக்கும் அடிப்படை எதுன்னா இந்த ரெண்டு பொருள், சூரியனாவும் சந்திரனாவும், இடைகலை பிங்கலைன்ற ரெண்டு பொருளாக இறைவன்.
சர்க்குருக்கு அடுத்தபடியாக இவ்வளவு தெளிவாக அற்புதமாக நம் ஆசிரமத்தில் சிறப்பாக சொற்பொழிவாற்றக்கூடிய ஒரே குருநாதர் நம்மளுடைய குரு பிரம்மஸ்ரீ தியாகசாமி அவர்களுடைய பேச்சு நம்மளுடைய சீடர்கள் மனதை குளிர வைத்து அறிவுடன் இருக்க செய்கிறது. நன்றி.
நன்றி.